ரமலான் மாசம் வரப்போகுது, எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா? இந்த ரமலான் மாசத்துல கூட அல்லாஹ்வுடைய சாபம் பெற்ற மனிதர்கள் இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? ரமதான்ல 3 விஷயம் செய்யணும், 3 விஷயம் செய்யவே கூடாது. இந்த ரமலான் மாசம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன? அப்புறம் இந்த ரமலான் மாசத்தை அடையறதுக்கு முன்னால நாம என்ன செய்யணும்? இத பத்திலாம் முழுசா தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
طعم الدنيا اتغير،
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தானவர்களே, இன்னும் சில நாட்களிலே நம்மை ஒரு புனிதமான மாதம் ரமலான் மாதம் வந்து அடைய இருக்கின்றது. எல்லாருக்கும் தெரியும், பேர்பட்ட மாதம் அல்லாஹ்விற்கு ஆக பிடித்தமான ஒரு அருள் நிறைந்த மாதம் தான் இந்த ரமலான் மாதம். மற்ற மாதங்களை காட்டிலும் ஒரு புனிதமிக்க ஒரு சிறப்பு வாய்ந்த அமல்கள் நிறைந்த ஒரு மாதம் தான் இந்த ரமலானுக்குரிய மாதம். ரமதான் மாசம்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, சஹாபாக்கள் ramadan வருவதற்கு 6 மாசத்துக்கு முன்னால் இருந்தே இந்த ரமலானை எதிர்பார்ப்பார்கள் என்று வரலாற்று ரீதியாக பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு ஒரு புனிதமான ஒரு அருள் நிறைந்த மாதம் தான் இந்த ரமதானுடைய மாதம். ஏன் மனிதர்கள் மட்டும் இந்த மாதத்தை வரவேற்கவில்லை, மலக்குமார்கள் கூட இந்த மாதத்தை வரவேற்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு இந்த மாதத்தை பற்றியான அறிவிப்பை அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அறிவிப்பு செய்கின்றான். மலக்குமார்கள் மனிதர்களை பார்த்து சொல்கிறார்கள், யா பாகியல் கைர் அக்பில், யா பாகியல் ஷர் அக்சிர். ஓ மனித சமுதாயமே, நல்லோர்கள் கூட்டமே, இத்தனை நாட்கள் நன்மை செய்து கொண்டிருந்தீர்கள், இதோ உங்களுக்கு ஒரு புனிதமான மாதம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய நன்மைகளை அமல்களை அதிகமாக்குங்கள், அமல்களை முன்னோக்குங்கள் என்று யா பாகியல் ஹைர் அக்பில் என்பார்கள். அதே போன்று யா பாகியல் ஷர் அக்சிர் என்று சொல்வார்கள். இத்தனை காலமெல்லாம் பாவங்கள் செய்து கொண்டிருந்தீர்களே, இதோ உங்களுக்கு ரமலான் வந்து கொண்டிருக்கின்றது, இந்த மாசத்திலாவது அந்த பாவங்களை நிறுத்தி என்பதாக அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அறிவிப்பு செய்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான மாதம் தான் நம்மை வந்து அடைய இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த ரமலான் மாதத்தை அடைவதற்கு முன்னால் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ரமலான் மாதம், இந்த ரமலானின் நோன்பு நமக்கு சில பாடங்களை கற்றுத்தர வேண்டும், சில படிப்பினைகளை நம்மிடத்தில் உண்டாக்க வேண்டும். இத்தனை ஆண்டு காலம் நோன்புகளை வைக்கின்றோம், ஆனால் இந்த படிப்பினைகள், இந்த பாடங்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறதா என்றால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வந்ததென்று சொன்னால் நம்முடைய நோன்புகள், நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் நிறைவாக இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் குறையோடன் இருக்கிறது என்பதுதான் பொருள். அன்பானவர்களே, இந்த ரமதான் கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன? உலமாக்கள் சொல்லுவார்கள், இந்த ரமதானுடைய நோன்பு என்பது ஒரு மதரசாவை போன்று, ஒரு பயிற்சி கூடத்தை போன்று. ஏன் நம்மை நாமே பக்குவப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த ரமதானுடைய நோன்பு. நோன்பு என்பதற்கு அரபியில் சௌம் என்பார்கள். சௌம் என்றால் இம்சாக், அதாவது தடுத்து வைத்துக் கொள்வது, பற்றி வைத்துக் கொள்வது என்பதாக பொருள். ஏன் நாம் எல்லாம் காலையிலிருந்து உண்ணாமல் பருகாமல் நம்முடைய ஆசைகளை அடக்கி கொண்டு இருக்கிறோம் அல்லவா, அதுக்காகத்தான் இதற்கு இம்சாக் என்று சொல்வார்கள். இதேதான் அல்லாஹ்வுடைய குணமும். அல்லாஹ்வும் எதை விட்டும் தேவையற்றவன், அவனுக்கு உணவு தேவையில்லை, அவனுக்கு ஆசைகள் இல்லை, அவனுக்கு பருக எதுவுமே தேவையில்லை, ஆடைகள் தேவையில்லை, அவனும் தேவையற்றவன் தான். அதே போன்றுதான் நாமும் அனைத்தை விட்டும் தேவையற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இது உலமாக்கல் நோன்பிற்கும் அல்லாஹ்வுடைய குணத்திற்கும் தொடர்பு இருக்குது என்று பார்கள். அல்லாஹ்வுடைய குணமும் அதுதான். அல்லாஹ் சாப்பிட மாட்டான், ஆனால் உணவளிப்பான். அல்லாஹ் ஆடை அணிய மாட்டான், ஆனால் மற்றவர்களுக்கு ஆடை அணிப்பான். இந்த குணம்தான் ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் முஃமினுக்கும் இருக்க வேண்டிய குணம். நமக்கு தேவை இருந்தாலும் மற்றவருடைய தேவையை பரிபூர்ணப்படுத்துவதுதான் முஃமினுடைய அழகான குணம். ஒரு சமயம் ஒரு ஏழை சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க, வந்து உதவி கேட்கிறாங்க. நபியுடைய பழக்கம் என்னன்னா, யாருக்கும் உதவி செய்யாம திரும்பி அனுப்ப மாட்டாங்க. அப்படி சப்போஸ் தான் கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட மத்த சஹாபாக்களை காட்டி கொடுப்பாங்க. அப்போ அந்த சஹாபி வந்து உதவி கேட்கிறாங்க, நபி கிட்ட ஒண்ணுமே இல்லை. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு வீட்டுக்கு போக சொல்றாங்க. அந்த சஹாபியும் உஸ்மான் ரலியல்லாஹு வீட்டுல போய் கதவை தட்டுறாங்க, கதவை திறக்கல. கிட்டத்தட்ட 3 தடவை கதவை தட்டிட்டாங்க, திறக்கல. இஸ்லாத்துடைய சுன்னத் 3 முறை தட்டி திறக்கலன்னு சொன்னா திரும்பி வந்தது. அப்ப அந்த சஹாபி திரும்பி நபி கிட்ட வராங்க, வந்து சொல்றாங்க இந்த மாதிரி கதவை திறக்கல அப்படின்னு. இப்ப போங்க கதவை திறப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதே போல திரும்பி போறாங்க, கதவை திறக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு விஷயத்த சொன்ன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அந்த பொருட்களை காட்டுறாங்க, என்ன தேவையோ எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாம் உங்களுக்கு தான் சொல்லும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு பார்த்து அந்த சஹாபி கேட்கிறாங்க, கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே, ஏன் என்ன கேக்குறீங்க? இல்ல நான் இதுக்கு முன்னாடியே இந்த வீட்டுக்கு வந்தேன், ஆனா வரக்கூடிய சமயத்துல உங்க வீட்டுல ஒரு சத்தம் கேட்டுச்சு, அதாவது உங்க மனைவியை நீங்க திட்டிட்டு இருந்தீங்க. அப்போ எனக்கு இந்த விஷயம் காதுல விழுந்துச்சு, உங்க மனைவிய விளக்கு ரொம்ப நேரமா எரிஞ்சனால திட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்ன இது மாதிரி வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்ப எனக்கு மனசுல தோணுச்சு, என்னைக்கே இப்படி கேள்வி கேட்கிறாரு, இப்ப நம்மளுக்கு என்ன தருவாருன்னு யோசிச்சேன். ஆனா எங்களுக்கு இவ்வளவு தெரியுங்களே, என்ன விஷயம், எதுக்காக மனைவியை திட்டினீங்கன்னு கேட்கும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அழகாக பதில சொன்னாங்க, நாங்கள் சம்பாதிப்பதே அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு மனிதர்களுக்கு சேவை செய்வதற்காகவும் உதவி செய்வதற்காகவும் தான் என்று அந்த பதிலை கேட்டவுடன் பூரித்து போனார்கள் அந்த சஹாபி. இந்த குணம்தான் நம்மிடத்தில் வர வேண்டும். ஒரு முஸ்லிம் தனக்கு தேவை இருந்தாலும் மற்றவர்களுக்கு அந்த தேவையை பூர்த்தி செய்வதுதான் அந்த உயர்ந்த குணம். இந்த விட்டு கொடுக்கின்ற குணம் இந்த நோன்பு நமக்கு ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது, இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் சத்தார், குறைகளை மறைக்க பழக வேண்டும். ஏன் அல்லாஹ்வுடைய குணமும் இதுதான், குறைகளை பாவங்களை மறைப்பது. ஆனா இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு ஏதாவது ஒரு பாவம் ஒரு குறை தெரிஞ்சுச்சுன்னா உடனே ஷேர் பண்றதுதான் நம்முடைய வேலை. எது தெரிஞ்சாலும் உடனே ஷேர் பண்ணி பழகிட்டோம். அது உண்மையோ பொய்யோ எதுவுமே தெரியாது, உடனே ஷேர் பண்ணிடுறது. அடுத்தவர்களுடைய குறைகளை மன்னிப்பதும் ஆக மிகப்பெரிய குணம். ஏன் இது அல்லாஹ்வுடைய குணம், சத்தார் என்ற உயர்ந்த குணம் அல்லாஹ்வுடைய குணம்.
உலமாக்கள் இந்த அளவுக்கு சொல்லுவார்கள், ஒரு மனிதர் பாவம் செய்கிறார் என்று தெரிந்தால் கூட நம்முடைய உள்ளத்தில் இந்த சிந்தனை வர வேண்டும், அவர் பாவம் செய்திருக்க மாட்டார், ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்காக வேண்டி இந்த பாவத்தை செய்திருப்பார் என்பதாக நம்முடைய உள்ளத்தில் உதிக்க வேண்டும் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த குணம்தான் ஒரு முஸ்லிமிடத்திலும் ஒரு மோமினிடத்திலும் கட்டாயம் இருக்க வேண்டிய தன்மை. அடுத்தவர் குறைகளையும் பாவங்களையும் மன்னிக்க பழகுவது. இந்த அளவுக்கு சொன்னா நபிசாசம் சொன்னாங்க, பாவத்தை வெறுங்கள், பாவியை வெறுத்து விடாதீர்கள். அடுத்து இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தரக்கூடிய மூன்றாவது பாடம் மன்னிக்கக்கூடிய தன்மை. இன்னைக்கு நாம எந்த விஷயத்தை எடுத்தாலும் பிறரை மன்னிப்பதற்கான மனமே வரதில்லை. எந்த அளவுக்கு சொன்னா ஒருத்தர் இறந்துட்டா கூட அவருடைய தீதாரை பார்க்கறதுக்கு கூட நான் போக மாட்டேன், அவர் எனக்கு பிடிக்காது, அவரை நான் மன்னிக்க மாட்டேங்கிற கடித்த வார்த்தையெல்லாம் இன்னைக்கு பயன்படுத்துறாங்க. எவ்வளவு கை சேதமான விஷயம். ஆனால் மன்னிப்பு என்பது அதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு குணம். கஃபார், இந்த மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை என்பதும் உயர்ந்த தன்மை. அந்த தன்மை இந்த நோன்பு நமக்கு தர வேண்டும். எல்லாருக்கும் தெரிந்த மிகப்பெரிய மார்க்க அறிஞராக இருந்த ஷா வலியுல்லா தெஹலவினுடைய மிகப்பெரிய மாணவர் மிர்சா அவர்கள், மிர்சா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அவர்களிடத்திலே ஒரு சமயம் மாணவர்கள் கேட்கிறார்கள், உங்கள் மனைவி மிக கொடுமைக்காரியாக உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, நீங்க ஏன் என்ன தலாக் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு இரண்டு காரணத்தை மிர்சா ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். முதலாவது காரணம், நான் தலாக் விட்டிருக்கலாம், நான் தலாக் சொல்லிடலாம், தலாக் விடுவது அனுமதி இருக்கிறது, இருந்தாலும் நான் தலாக் விடுவதற்கான முதல் காரணம், ஒருவேளை நான் தலாக் விட்டுட்டு அந்த பெண்ணை இன்னொரு கணவன் கல்யாணம் பண்ணான்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கையும் கஷ்டமா போயிடுமே, அவனையும் அந்த பெண்ணு ரொம்ப கஷ்டப்படுத்துவாளே, அதுக்காக வேண்டிதான் அந்த பெண்ணை நான் தலாக் விடாம இருக்கேன். இரண்டாவது காரணம், என்னை எல்லாரும் கண்ணியப்படுத்துறாங்க, ரொம்ப மரியாதை கொடுக்கறாங்க, அதே மரியாதை எனக்கு வீட்லயும் கிடைச்சா எனக்கு பெருமை வந்துருங்கிறதுக்காண்டி அல்லாஹ் என்னை வீட்டிலே இதை போன்ற ஒரு மனைவியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஒரு வகையில எனக்கு அந்த மனைவி ஒரு நியமத்தை தான், ஒரு அருக்கொடை தான். அதனால எனக்கு பெருமை வந்துடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கான் என்று சொல்லுவார்கள். அன்பானவர்களே, இவ்வளவு சிரமங்கள் கஷ்டங்களுக்கு மத்தியிலும் மன்னிக்கக்கூடிய குணத்தை மிர்சா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கொண்டிருந்தார்கள். இந்த குணம்தான் நமக்கு வர வேண்டும். அல்லாஹ்வுடைய அதே இந்த கஃபார் என்ற இந்த குணம், இந்த மன்னிக்கக்கூடிய குணம் இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தர வேண்டும். அன்பானவர்களே, இந்த ரமதானுடைய மாதம் எவ்வளவு ஒரு புனிதமான மாதம், எவ்வளவு பெரிய அருள் நிறைந்த மாதம். ஆனால் இந்த மாதத்தில் கூட அல்லாஹ்வுடைய சாபத்தை, அல்லாஹ்வுடைய லானத்தை பெற்றவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் ஏறுறாங்க. முதல் படியில் ஏறுறாங்க, ஆமீன்னு சொல்றாங்க. இரண்டாவது படியில அதே போல ஆமீன்னு சொல்றாங்க. மூன்றாவது படியிலும் ஆமீன்னு சொல்றாங்க. தொழுகையெல்லாம் முடிஞ்ச பிறகு நபி வந்த பிறகு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், மற்ற நாள் போன்றில்லாமல் இன்றைக்கு வித்தியாசமான ஒரு செயலை பார்த்தோமே, என்னன்னு கேட்கிறாங்க.
அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்றாங்க. நான் மிம்பர் படியில் ஏறும் பொழுது என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து மூன்று விதமான பதுவாக்களை சாபத்தை விட்டார்கள். அதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன். அந்த ஒரு பதுவா, அந்த ஒரு சாபத்தில் கட்டுப்பட்டவர்கள் தான் யார் ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹ்வுடைய மகுஃபிரத்தை, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறாமல் கழித்தார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்தை குறித்தானவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சாபமிட்டார்கள், அதற்கு ஆமீன் என்று சொன்னேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ரமதானுடைய மாதம் எல்லோருக்கும் பரக்கத் நிறைந்த அருள் நிறைந்த மாதம் அல்ல. யார் இந்த ரமதானுடைய மாதத்தை பயனில்லாமல் வீணாக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்ற மக்களாக ஆகிவிடுவார்கள். அப்பேற்பட்ட கூட்டத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரித்தானவர்களே, அந்த அடிப்படையிலே இன்னும் சில நாட்களிலே நம்மை ரமதான் என்ற இந்த புனிதமான மாதம் எதிர்நோக்க இருக்கின்றோம். நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் ரமதானுக்காக வேண்டி பிறையை பார்ப்பது. பிறை பார்ப்பது சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பிறை பார்ப்பார்கள். வெறும் ரமதானுக்கு மாத்திரம், ஈது பெருநாளுக்கு மாத்திரம் பிறை பார்க்கவில்லை, ஒவ்வொரு மாதமும் பிறை பார்ப்பதாக இருந்தார்கள். பிறை பார்ப்பதோடு மட்டுமல்ல, பிறையை பார்த்தவுடன் இந்த துவாவை ஓதுவார்கள். இரண்டாவது, ரமதான் அடைவதற்கு முன்னால் நம்மிடத்தில் வர வேண்டியது அதிக அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கம். குர்ஆனுடைய உண்டான தொடர்பு நம்மிடத்தில் அதிகமாக வேண்டும். ஒரு காலம் இருந்தது, தினம் தினம் குர்ஆனை நிறைவு செய்தவர்கள் இருந்தார்கள், தினம் தினம் குர்ஆனை முடித்தவர்கள் இருந்தார்கள். காலம் சென்றது, வாரத்திற்கு ஒரு குர்ஆனை முடித்தார்கள், பின்பு மாதத்திற்கு ஒரு குர்ஆனை முடித்தார்கள். இன்றைக்கு ramadan டு ramadan, ரமதானில் மாத்திரம் தான் குர்ஆனை முடிக்கக்கூடிய கைசேத மக்களாக இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நம்முடைய தொடர்பு குர்ஆனோடு இருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவது, தேவையில்லாத விஷயங்களை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மின் உஸ்னி இஸ்லாமி தர்க்குஹு மாலா யானிஹி. ஒரு முஸ்லிமுடைய அழகு என்பது தேவையில்லாத விஷயத்தை விடுவதுதான். குறிப்பாய் இந்த ரமதானுடைய மாதத்திலாவது நம்முடைய தேவையில்லாத விஷயங்களை நம் வாழ்க்கையில் விட வேண்டும். நிறைய ஊர்ல ரமதான் மாசம் வந்துட்டா நைட்டு தான் பகல், பகல் தான் நைட் அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா நைட்டு ஃபுல்லா நிப்பாங்க, இங்க கியாமலையா கடத்தெருவுல, பகல்ல ஃபுல்லா தூங்குவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலையே. எந்த அளவுக்கு சொன்னா பள்ளியாச திண்ணையில உட்காந்து பேசுவாங்க, ஆனா பள்ளிக்குள்ள போக மாட்டாங்க. இப்படி இது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் விளையாடுறது. அதாவது அப்பதான் match, tournament match, volleyball, football, cricket, எல்லா கபடி மேட்சும் இந்த ரமதான் மாசத்துலதான் எல்லாரும் இந்த விளையாட்டை விளையாடுவாங்க. அடுத்து பெண்கள் வாசல்ல உட்காந்துக்கிட்டு கதை பேசுறது நைட்டு ஃபுல்லா. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல், அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய செயல் இதெல்லாம். அடுத்து ரமதானில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் ஹலால் ஹராம் பேணுவது. இன்னைக்கு கடைகள்ல ஹலால் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டா அதை வாங்கி மக்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால இந்த ஹலால் ஹராமுடைய விஷயத்துல குறிப்பா இந்த நோன்புக்குடைய காலங்கள்ல கவனமா இருக்குன்னு. நம்ம சஹருடைய சாப்பாடு ஹலாலா சாப்பிடுறோமா? நம்முடைய இஃப்தாருடைய நோன்பு திறக்கிற உணவு ஹலாலா இருக்குதா?
அதே போன்று பள்ளிகள்ல இந்த மாதிரி கடைகள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா எல்லாருடைய காசையும் வாங்கி உணவுகளை செஞ்சிடறாங்க. அதுலயும் கட்டாயம் வட்டியுடைய காசு இல்லாம இருக்காங்கிறத கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஐந்தாவது, நபிசாசம் சொன்னார்கள், ஒரு நோன்பாளி இரண்டு சந்தோஷத்தை பெற்றுக் கொள்கிறான் என்றார்கள். முதலாவது சந்தோஷம், அவன் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சி முதலாவது சந்தோஷம். இரண்டாவது, அந்த நோன்பாளி அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த சந்தோஷம் இரண்டாவது சந்தோஷம். இவ்வாறு ஒரு நோன்பாளி இரண்டு சந்தோஷத்தை பெற்றுக் கொள்கிறான் என்று நபிசாசம் சொன்னார்கள். அன்பிற்குரித்தானவர்களே, இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்திலே மக்பூலாக கூடியதாக இருக்கின்றது. என எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு சற்று நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு கடைசி காம நேரமாவது அல்லாஹ்விடத்திலே கையேந்தக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நேரம் தான் அல்லாஹ்விடத்திலே கபூலாகக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது என்று உலமாக்கள் சொல்கின்றார்கள். அன்பிற்குரித்தானவர்களே, மூன்று விஷயங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது, நம்முடைய உணவை குறைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நம்முடைய தூக்கத்தை குறைக்கணும். மூணாவது, நம்முடைய பேச்சை குறைக்கணும். எப்பயும் போல ரொம்ப வளவளண்டு எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காம நம்முடைய பேச்சை குறைச்சி அதிக அதிகமா அமல்ல ஈடுபடணும். நம்மளை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வர வேண்டும், நம்மை பார்த்தால் அமல் செய்யக்கூடிய ஆர்வம் வர வேண்டும். அப்பேற்பட்ட மக்களாக நாம் இந்த ரமதானுடைய மாதத்தை கழித்தால் உண்மையில் சத்தியமாக இந்த ரமதானுடைய மாதம் நமக்கு பிரயோஜனமானதாக, நமக்கு ஒரு நிறைவான மாதமாக கட்டாயம் அமையும். அதே போன்று உலமாக்கள் இந்த நோன்பை இரண்டு வகையாக பிரிப்பார்கள். முதலாவது சியாமே காமில், இரண்டாவது சியாமே நாக்கிஸ் என்பார்கள். சியாமே காமில் என்றால் நம்முடைய ஒட்டுமொத்த உறுப்புகளும் அமல் செய்ய வேண்டும். ஏதோ பசி பட்னி மட்டுமல்ல, நம்முடைய கண்கள் அமல் செய்ய வேண்டும், நம்முடைய கைகள் அமல் செய்ய வேண்டும், நம்முடைய கால்கள், நம்முடைய செவித்திறன், நம்முடைய பேச்சுக்கள் எல்லாம் அமல்களாக இபாதத்துகளாக மாற வேண்டும். இதுதான் சியாமே காமில் என்று உலமாக்கள் எழுதுகிறார். சியாமே நாக்கிஸ் என்றால் வெறும் பட்னியா கிடக்கிறது, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்னியா கிடக்கிறது தான் சியாமே நாக்கிஸ் என்று உலமாக்கள் எழுதுகிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சியாமே காமில் என்ற ஒட்டுமொத்த உறுப்புகளும் நாம் அமல் செய்யக்கூடிய உறுப்புகளாக இந்த ரமதான் மாதத்தில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த ரமதானுடைய மாதத்தை அடைவதற்கான வாய்ப்பை தருவானாக. இந்த மாதம் முழுவதும் அமலுக்குரிய மாதமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليه برد من.